வணக்கம். இரத்தக்கட்டு பிரச்சனையை குறைக்க சிறந்த வழிகள். காலை, மதியம் மற்றும் மாலையில் என ஒரு வாழைப்பழம் என்று நாளொன்றுக்கு 3 வாழைப்பழங்கள் சாப்பிட்டால் உடலுக்கு தேவையான பொட்டாசியம் கிடைக்கின்றது. இது மூளையில் இரத்தக்கட்டு ஏற்படும் வாய்ப்பை மிகவும் குறைக்கிறது. எனவே வாழைப்பழம் உள்ளிட்ட பொட்டாசியம் அதிகம் உள்ள உணவுப் பொருட்களான பசலைக்கீரை, பால், மீன் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டால் ஸ்ட்ரோக்கிலிருந்து தப்பிக்கலாம் என்றே மருத்துவ ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். வாழைப்பழங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும். மேலும் வாழைப்பழ உபயோகத்தை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தினமும் பொட்டாசியம் அளவு 1600 மில்லிகிராம் இருந்தாலே ஸ்ட்ரோக் பிரச்சனை குறைகிறது. ஒரு வாழைப்பழத்தில் சராசரியாக 500 மில்லிகிராம் பொட்டாசியம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை சரியாக வைத்திருப்பதோடு உடலில் உள்ள திரவங்களின் சமச்சீர் தன்மையையும் பாதுகாக்கிறது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.